பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தை இருபத்தி மூன்று. ஏனெனில் கிறிஸ்து திருச்சபைக்கு தலையாய் இருப்பது போல கணவர் மனைவிக்கு தலையாய் இருக்கின்றார். கிறிஸ்துவே திருச்சபையாகிய உடலின் மீட்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த நாளில் உங்கள் குடும்பத்தை திருக்குடும்பமாய் இருக்கும்படியாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தகுதி உள்ளவர்களாய் நம்மளையும் நமது குடும்பத்தையும் மாற்றிக்கொள்வோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நீங்கள் குடும்பத்தில் தலைவரா அல்லது தலைவியா என்பதை நீங்கள் இந்த நாளிலே அறிந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் நமக்கு வார்த்தையை கொடுக்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தைகள் உண்மையானவை, மெய்யானவை. அதில் கருத்து இருக்கின்றது, அதில் விசுவாசம் இருக்கின்றது, அதில் உயிரோட்டம் இருக்கின்றது, அதில் நம்பிக்கை இருக்கின்றது. எனவே ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆண்டவரிடமிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அது பலன் தராமல் ஒரு நாளும் திரும்பி செல்வது இல்லை. எனவேதான் இந்த நாளிலே கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் யார் தலைவர் யார் தலைவி என்கின்ற ஒரு எண்ணம் இந்த உலகத்திலே அதிகமாக பரவி கொண்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே அநேக மக்கள் அநேக கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். நீதான் குடும்பத்தின் பொறுப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும், அல்லது உன்னுடைய கணவர் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும், அல்லது தாய் தந்தையர் இருவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற கருத்துக்கள் எல்லாம் இருக்கின்றது. முதலில் நமது குடும்பத்தில் தலைவராக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்க வேண்டும். அவர் நமது குடும்பத்திற்கு தலைவராய் இருக்கும் பொழுதுதான் நாம் இந்த உலகத்திலே ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ முடியும், ஒரு ஆசீர்வாதமான ஒரு குடும்பமாய் இருக்க முடியும், ஒரு திரு குடும்பமாய் இருக்க முடியும். பாருங்கள், ஆண்டவராகிய கடவுள் ஆதாமையும் ஏவாளையும் படைக்கின்றார். இரண்டு பேரையும் உருவாக்கி அவர்களுக்கு தலைவராய் இருக்கின்றார். அவர்களுக்கு ஆலோசனை கூறுகின்றார், அவர்களோடு முகமுகமாய் பேசுகின்றார், அவர்களை திடப்படுத்துகின்றார், பலப்படுத்துகின்றார். ஆனால் அவர்கள் தவறிய பிறகு ஆண்டவருடைய மகிமையையும் ஆண்டவருடைய இந்த தலைமையையும் அவர்கள் இழந்து போய்விட்டார்கள். அதன் பிறகு நாம் பார்க்கின்றோம், இந்த குடும்பங்கள் எவ்வாறு சிதறடிக்கப்படுகின்றன, குடும்பத்தில் நிம்மதியில்லாத சூழ்நிலைகள் எப்படி இருக்கின்றன என்று சொல்லி அநேக கருத்துகளையும் நாம் இந்த உலகத்திலே பார்க்க முடியும். ஆனால் இந்த நாளிலே பவுலடியார் எபேசு மக்களுக்கு எழுதும் பொழுது குடும்பத்தின் தலைவராக அவருடைய கணவர் இருப்பார் என்று அவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் இந்த குடும்பத்திலே ஆண்டவராகிய கடவுள் முதல் தலைவராக இருக்கின்றார். இரண்டாவதாக அந்த குடும்ப பொறுப்பை எடுத்து நடத்துவதற்கு அவருடைய கணவர் தலைவராக இருக்கின்றார். எனவே மனைவி தன்னுடைய கணவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது அந்த குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்கும். அன்பார்ந்தவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அந்த குடும்பம் மிகவும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் அமைதியோடும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். ஒரு நாள் அந்த சகோதரியுடைய எண்ணம் என்ன ஆயிற்று என்றால், சில படங்களை பார்த்துவிட்டு, சில செய்திகளை கேட்டுவிட்டு, அவரோடு கூட இருந்த நண்பர்களுடைய வார்த்தைகளை கேட்டுவிட்டு தன்னுடைய கணவரிடம் வந்து, நான் குடும்பத்தை எடுத்து நடத்துகின்றேன், நான் குடும்ப பொறுப்பில் நான் இருப்பேன், நீங்கள் எதையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி அவரோடு பேசுகின்றார். கணவரும் முதலில் அதை வெறுக்கின்றார். அதன் பிறகு நீ குடும்பத்தின் பொறுப்பை எடுத்துக்கொள் என்று சொல்லி அவரிடம் குடும்ப பொறுப்பை அவர் ஒப்படைக்கின்றார். கணவர் வேலைக்கு செல்கின்றார், பணத்தை கொண்டு வருகின்றார். அந்த மனைவியானவள் தன்னுடைய பிள்ளைகளுடைய பொறுப்பையும் கணவருடைய பொறுப்பையும் அவர் எடுத்துகின்ற எடுத்து நடத்துகின்றார். இது நல்லதுதான். அந்த குடும்பம் அப்படியே போய்கொண்டு இருக்கின்றது. சில நாட்களுக்கு பிறகு அவர்களுக்குள் ஒரு சிறிய சண்டை வரும் பொழுதுதான் அவர்களுக்குள் இருந்த அந்த மனக்குமுறல், கணவருக்குள் இருந்த அந்த வேதனை வெளிப்பட்டது. மனைவி கணவரோடு சண்டை போடுகின்றார். அதை பிள்ளைகள் கவனித்துக் கொண்டு இருந்தார்கள். பாருங்கள், கடைசியாக அந்த குடும்பம் சண்டை சச்சரவுகளுக்கு ஈடுபட்டு அமைதியற்ற சூழ்நிலையில் விழுந்து அவர்கள் பிரிந்து போய்விட்டார்கள். இந்த குழந்தையை யார் வளர்ப்பது என்று இப்பொழுது அந்த நீதிமன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு விடுகிறா விட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, எதற்காக இந்த நடந்த உண்மையை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், கணவனும் மனைவியும் சேர்ந்து அந்த குடும்பத்தை நடத்தினால்தான் அந்த குடும்பம் ஆசீர்வாதிக்கப்பட்டதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், இந்த காலகட்டங்களில் கணவரும் வேலை பார்க்கின்றார், மனைவியும் வேலை பார்க்கின்றார். சில குடும்பங்களிலே கணவர் மட்டும் வேலை பார்க்கின்றார், மனைவி குடும்பத்திலே பிள்ளைகளுடைய பொறுப்பை எடுத்து நடத்துகின்றார்கள். அதுவும் நல்லதுதான். ஆனால் நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் நேசித்து அன்பு செய்து உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கருத்தாய் இருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்து தினமும் ஜெபித்து ஆண்டவருடைய ஆலோசனைக்கு நீங்கள் காத்திருக்கும் பொழுது உண்மையிலே கடவுள் உங்களுடைய குடும்பத்திற்கு தலைவராக இருப்பார். நீங்கள் அந்த குடும்பத்தில் மிகவும் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருக்க முடியும்.
பாருங்கள், நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மனைவியை குறித்து அவளுடைய கணவர் அவளை மனமாற நம்புகிறான், அவளால் அவனுக்கு நலமும் வளமும் பெருகும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எந்த ஒரு கணவரும் தன்னுடைய மனைவியை நம்ப வேண்டும். திருமணத்திற்கு பிறகு அவர்கள் நம்பி அதன்படி நடக்கக்கூடிய வேளையிலே அந்த ஆசீர்வாதம் அந்த குடும்பத்தோடு இருக்கும். அதையும் அதே போல் மனைவியும் தன்னுடைய கணவரை நம்ப வேண்டும், கணவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அவரை ஏற்று நீங்கள் நடக்க வேண்டும். ஒருவேளை உங்களுடைய கணவர் குடிகாரராய் இருக்கலாம், அதற்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவரிடம் சண்டை போடக்கூடிய அவசியமில்லை. ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து அவருக்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர் மனம் மாறுவார். அதே போல பாருங்கள், எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் இருவ இருபத்தி ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, திருமணமான ஆண்களே, கிறிஸ்து திருச்சபையின் மீது அன்பு செலுத்துகிறது போல நீங்களும் உங்கள் மனைவியிடம் அன்பு செலுத்துங்கள். ஏனெனில் கிறிஸ்து திருச்சபையின் மீது அன்பு செலுத்தி அதற்காக தம்மையே ஒப்புவித்தார் என்றும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. கணவர் தன்னுடைய மனைவியை அன்பு செய்ய தவறக்கூடிய நேரத்திலே அந்த குடும்பத்தில் குழப்பமும் பிரச்சனையும் அந்த குடும்பத்திலே அமைதியற்ற சூழ்நிலையிலும் உருவாகிறது. அதே போல் மனைவியை பற்றி சொல்லும் பொழுது கொலோசெயர் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, திருமணமான பெண்களே, உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள், ஆண்டவரை சார்ந்து வாழ்வதற்கு இதுவே தகும் என்றும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் மனைவி தங்களுடைய கணவருக்கு கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும். நான் தான் தலைவி என்று சொல்லி அழையக்கூடிய நேரத்திலே கண்டிப்பாக ஏதாவது சூழ்நிலையில் பிரச்சனை வந்துவிடும். சாத்தான் எளிதாக உங்களுடைய குடும்பத்தை சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு உங்களுடைய குடும்பத்தை அழிப்பதற்காக அவன் எல்லா தீமையான செயல்களையும் உங்கள் வழியாக செய்வான். எனவே இந்த நாளிலே கடவுளை நாம் தலைவராக வைப்போம். அதன்படி ஆண்டவர் அவருடைய கணவரை அவர் அவருக்கு ஒரு உகந்தவனாக மாற்றி அந்த குடும்பத்தில் ஒரு தலைவராக மாற்றுவார். எனவே விசுவாசத்தோடு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ்வோம். குடும்பத்தில் அமைதி பெருகுவதாக. இந்த நேரத்திலே சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நாளிலே அனைத்து குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, குடும்பங்களின் பொறுப்பை எடுத்து நடத்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நீர் அழைப்பு விடுவிக்கின்றீர். ஒவ்வொரு கணவரும் மனைவியும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த உலகத்தில் வாழ்ந்து திருச்சபையை கட்டி எழுப்பக்கூடியவர்களாக உருமாற வேண்டும் என்பதுதான் உமது விருப்பமாக இருக்கின்றது.
எனவே அவர்கள் நலமுடன் வாழவும் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படவும் என் ஆண்டவர் தாமே கூட இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. குடும்பங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் அப்புறப்படுத்தி ஆண்டவரே, கணவன் மனைவியின் மீது அன்பு செலுத்தி, மனைவி கணவன் மீது அன்பு செலுத்தி இருவரும் உற்சாகத்தோடும் இந்த உலகத்தில் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. அதற்குரிய ஆசீர்வாதங்களை நீர் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமே என்றால் கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். உங்களுக்குள் தான் என்கின்ற ஒரு எண்ணம் இல்லாதபடி இருக்கும் பொழுது ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இப்பொழுது அவர் தரும் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.